بسم الله الرحمن الرحيم. إنا أنزلناه في ليلة القدر وما أدراك ما ليلة القدر ليلة القدر خير من ألف شهر تنزل الملائكة والروح فيها بإذن ربهم من كل أمر سلام هي حتى مطلع الفجر. صدق الله العظيم. وقال النبي صلى الله عليه وسلم: من قام ليلة القدر إيمانا واحتسابا غفر له ما تقدم بذنبه، أو كما قال عليه الصلاة والسلام. எல்லா புகழும் அல்லாஹ் ஜல்ல ஷானஹு வ தஆலா ஒருவனுக்கே உரித்தாகட்டுமாக. சலாத்தும் சலாமும் எம்பெருமானார் முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும், அவர்களின் சன்மார்க்க நெறியை பின்பற்றி வாழ்ந்த சத்திய சஹாபாக்கள், தாபிஈன்கள், நல்லோர்கள், வல்லோர்கள், குறிப்பாக இங்கே அமர்ந்திருக்கின்ற நம்மவர்கள் மீதும் அல்லாஹ்வின் அன்பும் அருளும் என்றென்றும் நின்று நிலவட்டுமாக. ஆமீன். அன்பிற்கும் பெருகண்ணியத்திற்கும் உரித்தான் அவர்களே, பெரியோர்களே, தாய்மார்களே, சகோதர சகோதரிகளே, உங்கள் அனைவருக்கும் இஸ்லாத்தின் காணிக்கையான சலாத்தினை தெரிவித்தவனாக என் உரையை ஆரம்பம் செய்கின்றேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அன்பிற்கும் பெருகண்ணியத்திற்கும் உரித்தானவர்களே, அல்லாஹுவின் மாபெரும் கிருபையை கொண்டு 27வது தராவீஹை நிறைவு செய்துவிட்டு அல்லாஹுவின் மிகப்பெரிய பொக்கிஷமாக இருக்கக்கூடிய நமக்கு வழங்கியிருக்கின்ற இந்த முழு திருக்குர்ஆனையும் நிறைவு செய்து அவனுடைய இல்லத்தில் லைலத்துல் கத்ர் என்றும் கண்ணியமான ஒரு இரவை முழுமையாக அடைந்து கொள்ள வேண்டும் என்கிற ஒரு ஆர்வத்தில் நாம் எல்லாம் இங்கே அமர்ந்திருக்கின்றோம். அல்லாஹ் ஜல்ல ஷானஹு வ தஆலா நம்முடைய எண்ணங்களுக்கு தகுந்தவார் போல இங்கு அமைந்திருக்கின்ற உலக முஸ்லிம்கள் அனைவருக்கும் இந்த லைலத்துல் கத்ருனுடைய இரவினை பரிபூர்ணமான முறையில் அடைந்து கொள்வதற்கு வல்ல அல்லாஹ் தௌஃபீக் செய்வானாக. ஆமீன். அன்பிற்கும் பெருகண்ணியத்திற்கும் உரித்தானவர்களே, இன்றைய தினம் லைலத்துல் கத்ர் என்று அழைக்கப்படுகின்றது. அதாவது ஒரு கண்ணியமான இரவு என்பதற்கு பெயர். அல்லாஹ் இந்த லைலத்துல் கத்ருடைய இரவை பற்றி இன்று ஓதப்பட்ட வசனங்களில் தான் கூறுகின்றான். குறிப்பாக நாம் அதிகம் கேள்விப்பட்டிருக்கின்ற, அதிகமான தொழுகைகளில் ஓதுகின்ற சூரத்துல் கத்ர், அந்த சூரத்துக்கு பேரே என்னன்னு சொன்னா கத்ர். இந்த இரவில்தான் நாம் திருக்குர்ஆனை இறக்கி அருளினோம் என்பதாக கூறுகின்றான். எனவே இந்த முழு ரமலான் மாதத்தின் சிறப்பு அம்சங்கள் என்ன என்று நாம் பார்த்தால், தொழுகை தொழுவது, நோன்பு நோற்பது, இந்த திருக்குர்ஆனிற்கான முக்கியத்துவத்தை நாம் கொடுப்பது. அன்பிற்கும் பெரு கண்ணியத்திற்கும் உரித்தானவர்களே, எனவேதான் இந்த திருக்குர்ஆனின் மகிமையையும் அதனுடைய முழு பயனையும் நன்மைகளையும் அனைத்து உலக சமயத்தார்களும் அடைந்து கொள்ள வேண்டும். முஸ்லிம்களாக முஃமின்களாக இருக்கக்கூடியவர்கள் அதை ஓதத் தெரியாவிட்டாலும் அடைந்து கொள்ள வேண்டும் என்கிற எண்ணத்தில் தான் இந்த திருக்குரானை மனனம் செய்தவர்கள், ஓதத் தெரிந்தவர்கள், ஓதத் தெரியாதவர்கள், குரானின் மீது அதிக பாசம் இருக்கக்கூடியவர்கள் அனைவரும் அடைந்து கொள்ள வேண்டும் என்கிற ஒரு நோக்கில்தான் கட்டமைக்கப்பட்டது இந்த தராவீஹ் தொழுகை. ஏனென்று சொன்னால், வெறுமனே திருக்குரானை ஓதினோம் என்று சொன்னால் ஒரு சில நபர்கள் தான் கேட்பார்கள். ஆனால் தொழுகையின் வாயிலாக நாம் குரானை முழுமையாக ஓதும் பொழுது அதனுடைய முழு நன்மைகளையும் நாம் அடைந்து கொள்ள வேண்டும் என்கிற ஒரு நோக்கில்தான் இது போன்ற தராவீஹ் தொழுகைகளை நாம் அமைத்து இதன் வாயிலாக நாம் திருக்குர்ஆனை முழுமையாக முடிந்த அளவிற்கு ஓதுகின்றோம். எனவே அன்பிற்கும் பெரு கண்ணியத்திற்கும் உரித்தானவர்களே, இந்த மேற்கூறப்பட்ட ஓதப்பட்ட வசனங்களில் அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலா கூறுகின்றான், இன்னா அன்சல்நாஹு ஃபீ லைலத்தில் கத்ர். நிச்சயமாக இந்த திருக்குர்ஆனை இந்த இரவில்தான் நாம் இறக்கினோம் என்பதாக கூறுகின்றான். லைலத்துல் கத்ர் என்பது ஒற்றை படைகளான அனைத்து 5 இரவுகளிலும் அடங்கும். ஆனால் இன்றைய தினம் அதிகப்படியாக இருக்கலாம் என்கிற ஒரு உலமாக்களின் கூற்றுப்படி பெரும்பாலும் 27 சிறப்புமிக்க ஒரு இரவாக கொண்டாடப்படுகின்றது. நாம் எண்ணத்திற்கு தகுந்தாற் போல அல்லாஹ் ஜல்ல ஷானஹு வ தஆலா இன்றைய இரவை லைலத்துல் கத்ராக ஆக்கி அதனுடைய முழு நன்மைகளை நாம் அடைவதற்கு வல்ல அல்லாஹ் தௌஃபீக் செய்வானாக. ஆமீன். அந்த ஆயத்தில் கூறிவிட்டு அதற்கு அடுத்த ஆயத்தில் வமா அத்ராக மா லைலத்துல் கத்ர் என்கிற கேள்வியை நம்மிடத்திலே முன்வைக்கின்றான். உதாரணமாக நாம் நம்மிடத்தில் ஒரு மிக முக்கியமான ஒரு வஸ்து இருக்கிறது, ஒரு பொருள், கண்ணியம் மிகுந்த பொருள் நம்மிடம் இருக்கிறது என்று சொன்னால், அல்லது உலகத்தில் கண்ணியமிக்கவர்களை நாம் கைகாட்டி இவர்கள் யார் என்று தெரியுமா என்று கேட்கும் பொழுது இன்ன பிற நபர்களிடத்தில் அவர்களை பற்றிய ஒரு விஷயத்தை சொல்லும் பொழுது நாம் என்ன சொல்லுவோம்? அவர் எவ்வளவு பெரிய ஆள் தெரியுமா, அவர் எப்பேற்பட்டவர் தெரியுமா, do you know how he is, who he is? இல்ல ஏதாச்சும் ஒரு பொருளை காட்டி நாம் சொல்லும் பொழுது do you know the value of the object is அப்படிங்கிற மாதிரிலாம் நம்ம சொல்லுவோம் இல்லையா? அப்ப ஒரு பொருளின் நன்மையை அல்லது ஒரு மனிதனின் ஒரு சிறப்புமிக்க ஒரு முக்கியமான வஸ்தின் மீது நாம் அதனுடைய மகத்துவத்தை கூட்டி காண்பிப்பதற்காக நாம் இந்த கேள்வியை முன்னெடுப்போம். இந்த பொருளின் தன்மை உங்களுக்கு தெரியுமா? இந்த நாளின் அவசியம் முக்கியத்துவம் உங்களுக்கு தெரியுமா? இந்த நாளின் மகிமை உங்களுக்கு தெரியுமா என்பதெல்லாம் சொல்லுவோம் இல்லையா? அதே போலத்தான் அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலாவும் கூறுகின்றான், வமா அத்ராக மா லைலத்துல் கத்ர். லைலத்துல் கத்ர் எப்பேற்பட்ட இரவு தெரியுமா, அதனை பற்றி உங்களுக்கு தெரியுமா என்கிற கேள்வியை கேட்டுவிட்டு அந்த இரவினுடைய மகத்துவத்தை நமக்கு சொல்லுகின்றான். இதே போல நிறைய வசனங்களில் வமா அத்ராக மல் காரியா, ஒரு நிகழ்வை பற்றி கூறும் பொழுது அது எப்பேற்பட்ட நிகழ்வு நடந்தது தெரியுமா அப்படின்னு சொல்றோம். அப்ப நம்ம விளங்கிக்கணும், இந்த இரவுல ஏதோ ஒரு முக்கியமான விஷயம் அல்லாவே முக்கியப்படுத்தி சொல்றதுனால அதுல கண்டிப்பா ஏதோ ஒரு முக்கியத்துவம் ஒளிந்திருக்கிறது என்பதை நாம் விளங்கிக் கொள்ள வேண்டும். லைலத்துல் கத்ரி ஹைரும் மின் அல்ஃபி ஷஹர், நன்றாக கவனிக்க வேண்டும்.
லைலத்துல் கத்ரி ஹைரும் மின் அல்ஃபி ஷஹர். இன்றைய இரவு இருக்கின்றதே, இந்த லைலத்துல் கத்ர் என்று அழைக்கப்படக்கூடிய இரவு 1000 மாதங்கள் அளவிற்கு அல்ல, 1000 மாதங்களை விட சிறந்தது. அது 1000 மாதங்களாகவும் இருக்கலாம், 1000 வருடங்களாகவும் இருக்கலாம். அதற்கான நன்மைகளை நமக்கு தரக்கூடியவன் அல்லாஹ் போதுமானவன். எனவே அன்பிற்கும் பிற கண்ணியத்திற்கும் உரித்தானவர்களே, 1000 மாதங்கள் சற்று சிந்தித்து பார்க்க வேண்டும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு ஹதீஸிலே கூறும் பொழுது, என்னுடைய உம்மத்தின் வயது வரம்பு இருக்கிறது 60லிருந்து 70 வரை. இன்னைக்கு 70 வயசை தாண்டி ஒரு மனிதர் வாழ்றாருன்னு சொன்னா அது அல்லாஹ் கொடுத்த கிஃப்ட், it's a blessed இல்லையா? அப்ப 1000 மாதத்திற்கு நாம் கணக்கிட்டோம் என்று சொன்னால் 83 வருடங்கள் 4 வாரங்கள் ஆகும். அதற்கு மேலும் கொடுப்பதற்கு அல்லாஹ் போதுமானவன். இங்கு நாம் விளங்க வேண்டியது, அப்ப இந்த ஒரு இரவை நாம் அடைந்து விட்டால் வாழ்நாள் முழுக்க நாம் இபாதத் செய்ய வேண்டிய தேவை இல்லையா, தொழுக வேண்டிய தேவை இல்லையா என்ற கேள்வி அல்ல. அவ்வளவு அதிகமான சிறப்பம்சங்களை பதுங்கி பொசுக்கி இருக்கின்ற இந்த இரவின் மகத்துவத்தை நாம் முழுமையாக அடைந்து கொள்ள வேண்டும் என்கிற நோக்கில் அல்லாஹ் இந்த இரவுக்கு இந்த இரவின் சிறப்பை அவ்வாறாக கூறுகின்றான். லைலத்துல் கத்ரி ஹைரும் மின் அல்ஃபி ஷஹர். உதாரணமா நம்ம வச்சுக்கோமே, நமக்கு நெருங்கிய நண்பர் அல்லது ஒரு நபர் நம்ம கிட்ட என்ன செய்யறாரு அப்படின்னு சொன்னா, உங்களை எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு, அதனால என்னுடைய முகபத்தின் வெளிப்பாடா ஒரு நாளைக்கு உங்களுக்கு நான் 1000 வெள்ளி தருகிறேன், 1000 ringgit, I will give you 1000 ringgits per day அப்படின்னு சொன்னா நம்ம அந்த சான்ஸை விட்டுருவோமா? ஒரு நாளைக்கு 1000 வெள்ளி, ஒரு மாதத்திற்கு, ஒரு வருடத்திற்கு, 70 வருடத்திற்கு, 83 வருடங்களுக்கு அல்லது அதற்கு மேலும் வழங்கிக் கொண்டே இருக்கிறார்கள் என்று சொன்னால் எவ்வளவு பெரிய அமௌண்ட். அதை காட்டிலும் இந்த இரவின் மகத்துவம் இருக்கிறது, அதை காட்டிலும் சிறந்தது. அன்பிற்கும் பெருகண்ணியத்திற்கும் உரித்தானவர்களே, கூறிவிட்டு பின்பு அந்த ஆயத் எவ்வாறாக தொடர்கின்றது? லைலத்துல் கத்ரி ஹைரும் மின் அல்ஃபி ஷஹர் தனஸ்ஸலுல் மலாயிகத்து வர்ரூஹு ஃபீஹா பிஇத்னி ரப்பிஹிம். இந்த இரவில் அனைத்து மலாயிக்கத்மார்களும் பூமியில் இறக்கப்படுகின்றார்கள். அவர்களோடு சேர்த்து யார்? வர்ரூஹு ஃபீஹா, வர்ரூஹுல் ஃபீஹா, ரூஹுல் அமீன் என்று சொன்னால் யார்? ஜிப்ரைல் அலைஹிஸ்ஸலாம் அவர்களும் இந்த இரவில் இறங்குகின்றார்கள். பிஇத்னி ரப்பிஹிம், அல்லாஹ்வின் இதனை கொண்டு, அல்லாஹ்வின் ஃபதுலை கொண்டு அவர்கள் பூமியில் இறக்கப்படுகின்றார்கள். மில் குன்லி அம்ரின் சலாம். அப்படி என்ன இந்த இரவில இருக்கு? அப்படி என்ன இந்த இரவில இருக்கு? அல்லாஹ் சொல்லுகின்றான், சலாம் சலாம். நாம் இன்று ஒவ்வொருவரும் நிம்மதியை தேடிக்கொண்டு அலைகின்றோம். இந்த இரவில் உங்களுக்கு தேவையான நிம்மதி இருக்கின்றது. இந்த இரவில் உங்களுக்கு தேவையான அனைத்து பொக்கிஷங்களும் இருக்கின்றது. நீங்கள் எதை எதை அல்லாஹ்விடத்திலே முன்வைக்கின்றீர்களோ அத்தனை விஷயங்களும் இந்த இரவில் உங்களுக்கு கிடைக்கும். எதுவரை கிடைக்கும்?
ஹிய ஹத்தா மத்லஇல் ஃபஜ்ர், ஃபஜர் வரைக்கும் தான் நமக்கு ஆப்பர்ச்சுனிட்டி, ஃபஜர் வரைக்கும் தான் நமக்கு வேலிடிட்டி. அதோடைய டைம் லிமிடேஷன் டியூரேஷன் எவ்வளோ? ஃபஜர் வரைக்கும் தான். எனவே அன்பிற்கும் பெருகண்ணியத்திற்கும் உரித்தானவர்களே, இந்த இரவினை நாம் முழுமையாக அடைவதற்கு நாம் பாடுபட வேண்டும். ஒரு செகண்டை கூட நம்ம வேஸ்ட் பண்ணிடக்கூடாது, ஒரு செகண்ட். இதில் இந்த கத்ர் என்கிற வார்த்தைக்கு பெரும்பாலும் கூறக்கூடிய அர்த்தங்கள் கண்ணியமான இரவு. இந்த கதிர் என்கிற வார்த்தைக்கு இன்னொரு அர்த்தமும் இருக்கின்றது. கலா கதிர்ன்னு சொல்லுவாங்க, தலை விதி, அல்லாஹுவால் ஏற்படுத்தப்பட்ட தீர்ப்புகள், அதுக்கும் இந்த பொருள் அடங்கும். எனவே இந்த இரவில் தான் அல்லாஹ் நமக்கான தலை விதிகளை மாற்றுகின்றான், நம்முடைய தீர்ப்புகளை மாற்றி அமைக்கின்றான். இன்னும் சொல்ல போனால் ஒரு சில உலமாக்களின் கூற்றுப்படி, அதாவது பராத்துடைய இரவில் தான் தலை விதிகள் நிர்ணயம் செய்யப்படும். ஒரு வருடத்திற்கான அவர்களுக்கு தேவையான அனைத்து ரிஸ்குகளும் அந்த இரவில் தான் வழங்கப்படும் என்று கூறுகிறார்கள் அல்லவா? அது ஏழாவது வானத்திற்கு வந்து அது மீண்டும் முதல் வானத்திற்கு இறக்கப்பட்டு உறுதி செய்யக்கூடிய இரவு இன்றைய இரவு லைலத்துல் கத்ர் என்பதாக உலமா பெருமக்கள் கூறுகின்றார்கள். எனவே அன்பிற்கும் பெருகண்ணியத்திற்கும் உரித்தானவர்களே, ஒரு முஸ்லிம், ஒரு முஃமின் தலை விதியை நம்ப வேண்டும், விதியை நம்ப வேண்டும். இல்லை என்று சொன்னால் அவனுடைய ஈமான் முழுமை அடையாது. நாம் நம்முடைய ஈமானினுடைய விஷயங்களிலே நாம் உறுதிமொழி ஏற்கின்றோமா இல்லையா? வல் கத்ரி ஹைரிஹி வ ஷர்ரிஹி மினல்லாஹி தஆலா. எனக்கு என்ன நன்மை நடந்தாலும் என்ன தீமை நடந்தாலும் எனக்கு அல்லாஹுவால் நிர்ணயம் செய்யப்பட்ட ஒன்றுதான் எனக்கு கிடைக்கும். எனக்கான எல்லாத்தையும் அவன் நிர்ணயம் செஞ்சு விட்டான். அவன் என்ன எனக்கு நாடுகின்றானோ அதுதான் எனக்கு கிடைக்கும். அவன் கொடுக்க நினைப்பதை யாராலும் தடுக்க இயலாது, அவன் தடுக்க நினைத்ததை யாராலும் கொடுக்க இயலாது. எனவே அந்த தலை விதியின் மகத்துவத்தை நாம் விளங்க வேண்டும். இன்றைய விஷயங்கள் நாம் பேச போகிறது அதை பற்றித்தான். எனவே அன்பிற்கும் பெரு கண்ணியத்திற்கும் உரித்தானவர்களே, இந்த இரவில் நாம் என்ன செய்ய வேண்டும்? லைலத்துல் கத்ர் அடைஞ்சிட்டோம், பள்ளியில தராவி தொழுகை வச்சாங்க, தொழுதுட்டோம், பயான் கேட்க சொல்றாங்க, பயானை கேட்டுட்டோம், கடைசியா ஒரு துவா கேட்பாங்க, அதுலயும் ஈடுபட்டுட்டோம், திக்ர் மஜ்லிஸ் இருக்கும், அதுலயும் ஈடுபட்டுட்டோம். அதற்கு பின்னால் நாம் என்ன செய்ய போகின்றோம்? ஃபஜர் வரைக்கும் நம்ம கிட்ட டைம் இருக்கே, என்ன செய்ய வேண்டும்? நமக்கு தெரிந்த இபாதத்துகளை செய்ய வேண்டும். உதாரணமாக நம்முடைய வாழ்க்கையில் நிறைய தொழுகைகளை நாம் விட்டிருப்போம், நிறைய ஃபர்லு தொழுகைகளை விட்டிருப்போம். இல்ல நான் எந்த வக்தையும் விடலன்னு யாரும் சொல்ல முடியுமா? அப்படி சொல்றாருன்னு சொன்னா அவர் பொய் சொல்றாருன்னு அர்த்தம். எல்லாருமே ஏதோ ஒரு வகையில தொழுகைகளை மிஸ் பண்ணியிருப்போம். அப்ப அந்த நியத்துகளை வைத்து நாம் செய்ய வேண்டிய, நிறைவேற்ற வேண்டிய கலாவான தொழுகைகளை நிறைவேற்ற வேண்டும். அல்லாஹ்விடத்திலே தௌபா நஃபில்களை தொழுக வேண்டும். யா அல்லாஹ், இது நாள் வரை நான் செய்த பாவங்களை மன்னித்து விடு, அதற்காக நான் தௌபா நஃபில் தொழுகின்றேன். யா அல்லாஹ், எனக்கு இந்தந்த காரியங்கள் ஆக வேண்டும், நான் உம்ராக்கு செய்ய வேண்டும், ஹஜ் செய்ய வேண்டும் என்கிற எண்ணத்தில் ஹாஜத் நஃபிலை தொழுகுங்கள். அல்லது எனக்கு இந்தந்த தேவைகள் இருக்கிறது, இந்தந்த விஷயங்களில் நாட்டம் இருக்கிறது என்று இஸ்திகாரா நஃபில் தொழுகுங்கள்.
அல்லது திருக்குரானின் முக்கியத்துவத்தை வெளிப்படுத்தும் விதமாக உங்களால் முடிந்த அளவு திருக்குரானை நீங்கள் ஓதுவதற்கு முயற்சி செய்யுங்கள். அல்லது மன்றாடி அல்லாஹ்விடத்தில் துவா கேளுங்கள். உங்களுக்கு தெரிந்த திக்ர் தஸ்பீகளை செய்யுங்கள். தயவு செய்து யாரிடத்திலும் தேவையில்லாமல் அனாச்சாரமான விஷயங்களை பேசி இந்த இரவின் மகத்துவத்தை குலைத்து விட வேண்டாம். தேவையில்லாத விவாதங்களில் ஈடுபடுவதன் வழியாக நம்முடைய இரவின் முக்கியத்துவத்தை நாமே கெடுக்க வேண்டாம். நம்ம அன்பிற்கும் பெருகண்ணியத்திற்கும் உரித்தானவர்களே, இந்த இரவில் நாம் செய்ய இருக்கின்ற இன்னொரு அமல் இது. மலக்குகள் ஏன் வருகிறார்கள்? அல்லாஹ் சொல்றான் அல்ல, தனஸ்ஸலுல் மலாயிகா, எதுக்கு வராங்க? ஒரு ரூஹுல் அமீன் அவர்களோடு சேர்ந்து ஏன் வருகிறார்கள்? நம்முடைய தலை விதிகளை மாற்றி அமைப்பதற்கு. எனவே அன்பிற்கும் பெரு கண்ணியத்திற்கும் உரித்தானவர்களே, தலை விதியை பொறுத்தவரை நான்கு விஷயங்களின் மீது நாம் புரிந்து கொள்ள வேண்டும். என்னன்னு சொன்னா, அல்லாஹுக்கு தெரியாமல் எதுவும் நடக்காது இல்லையா? அல்லாஹ் கூறுகின்றான், வஇந்தஹு மஃபாத்திஹுல் கைபி லா யஅலமுஹா இல்லாஹு. மறைவான விஷயங்களின் சாவிகள் என்னிடத்தில் இருக்கின்றது. அது என்ன மறைவான விஷயங்கள்? இந்த செவற்றுக்கு பின்னால என்ன நடக்குதுங்கிறது நமக்கு தெரியாது. பக்கத்து தெருவுல என்ன நடந்துட்டு இருக்குங்கிறது நமக்கு தெரியாது. நம்முடைய ஊர்களிலே நம்முடைய குடும்பம் குட்டிகள் என்ன செய்து கொண்டிருக்கிறார்கள் என்கிற நாலேஜ் நமக்கு கிடையாது. அவை அனைத்தும் மறைவானவை. நம்முடைய கண்களுக்கு புலப்படாத அனைத்தும், நம்முடைய அறிவுக்கு எட்டாத அனைத்து விஷயங்களும் மறைவானவை. அவற்றின் சாவிகள் அல்லாஹ்விடத்தில் இருக்கின்றது. வஇந்தஹு மஃபாத்திஹுல் கைபி லா யஅலமுஹா இல்லாஹு. எனவே நாம் என்ன முடிவெடுக்க வேண்டும்? அல்லாஹுவுக்கு தெரியாமல் எதுவும் நடக்காது. அவனுடைய நாலேஜ் இல்லாம, அவனுடைய அறிவு இல்லாம எந்த ஒரு விஷயங்களும் நடக்காது. வயஅலமு மா ஃபில் பர்ரி வல் பஹர். கடலில் உள்ள அனைத்து விஷயங்களையும் கரையில் உள்ள அனைத்து விஷயங்களையும் அறியக்கூடியவன். ஒமா தஸ்குது மின் வரகத்தின் இல்லா யஅலமுஹா. ஒரு மரத்திலிருந்து ஒரு இலை கீழே விழுகிறது என்று சொன்னாலும் அவனுடைய நாட்டம் இல்லாமல், அவனுடைய நாலேஜ் இல்லாம, அவனுடைய அறிவு இல்லாம ஒரு மரத்திலிருந்து ஒரு இலை கூட விழாது. அல்லாஹ் அந்த அளவிற்கு மேன்மையானவன், அந்த அளவிற்கு சக்தி வாய்ந்தவன் என்கிற அவன் மீதான நம்பிக்கையை, அவன் மீதான ஈமானை நாம் உறுதிப்படுத்திக் கொள்ள வேண்டும். அல்லாஹ் கேட்கிறானா இல்லையா? அலம் தஅலம் அன்னல்லாஹ யஅலமு மா ஃபிஸ் ஸமாஇ வல் அர்த். நீங்க அறிய மாட்டீங்களா? அல்லாஹ்க்கு வானத்துல உள்ள பூமியில உள்ள எல்லா விஷயங்களும் அவனுக்கு தெரியுங்கிறதை நீங்கள் அறிந்து கொள்ள மாட்டீர்களா என்கிற கேள்வியை கேட்டுவிட்டு அல்லாஹ் கூறுகின்றான், வ அன்ன ذلக ஃபில் கிதாப். இவை அனைத்தும் அந்த கிதாபில் பதியப்பட்டிருக்கிறது. எந்த கிதாபு? லௌஹல் மஹ்ஃபூலில் பதியப்பட்டிருக்கிறது. உலகம் தோன்றிய காலத்திலிருந்து உலகம் அழியும் வரை நடக்கக்கூடிய அனைத்து விஷயங்களும், நமக்கு வர வேண்டிய ரிஸ்க், நாம் யாரிடத்தில் கையேந்துவோம், நாம் என்னென்ன காரியங்கள் செய்வோம், நன்மை செய்வோமா தீமை செய்வோமா என்கிற அனைத்து விஷயங்களும் பதியப்பட்டு விட்டது.
வ அன்ன ذلك ஃபில் கிதாப், அது அல்லாஹ்வுக்கு ஒரு பெரிய விஷயமே இல்லை அப்படின்னு சொல்றான் அல்லாஹ். இது முதல் விஷயம். என்ன அறிந்து கொள்ள வேண்டும்? அல்லாஹ்வுக்கு தெரியாமல் ஏதும் நடக்காது. இரண்டாவது விஷயம், மறுமை நாள் வரை உள்ள அனைத்தும் நிர்ணயம் செய்யப்பட்டு விட்டது. சொன்னோம் இல்லையா, லௌஹுல் மஹ்ஃபூல்ல எல்லாம் நிர்ணயம் செய்யப்பட்டுருச்சு. உங்களுக்கு ஒரு கேள்வி வரும், எல்லாமே செய்யப்பட்டுருச்சுன்னா அப்புறம் நான் ஏன் நன்மை செய்யணும், நான் ஏன் தொழுகணும், நான் ஏன் துவா கேட்கணும், நான் ஏன் நோன்பு நோக்கணும், நான் ஏன் ஜக்காத்து கொடுக்கணும், நான் ஏன் சதக்கா செய்யணும்? அல்லாஹ் நான் இப்படிதான் இருப்பேன்னு எல்லாத்தையும் தீர்மானிச்சிட்டால அவனை மீறி எதுவும் நடக்காதுன்னு சொல்றீங்கல்ல, அப்புறம் நான் ஏன் அதை செய்யணும் என்ற கேள்விக்கான பதில் பின்னால் வரும். மூன்றாவது விஷயம், மூலப்பத்திரம் அவனிடம்தான் இருக்கிறது. மூலப்பத்திரம், தாய் பத்திரம் சொல்லுவோம்ல, ஒரு இடத்த நம்ம அக்ரிமெண்ட் போடுறோம் அப்படின்னு சொன்னா அந்த மாஸ்டர் காப்பி இல்ல மாஸ்டர் டாக்குமெண்ட் சொல்றோம்ல, மூலப்பத்திரம் அவனிடத்தில் தான் இருக்கிறது. என்ன, எதற்கான மூலப்பத்திரம்? அதாவது யம்ஹுல்லாஹு மா யஷா, அல்லாஹ் நம்முடைய விதிகளை மாற்றி அமைக்க வேண்டும் என்று சொன்னால், அவன் நினைத்தான் என்று சொன்னால், நமக்கு ஏதாச்சும் கெட்டதை எழுதி வச்சிருந்தான்னு சொன்னா அதுக்கு பதிலா நம்ம துவா கேட்கிறோம், யா அல்லாஹ் என்னுடைய விதிகளை எல்லாம் மாற்று, என்னுடைய வாழ்க்கையில ஏதாச்சும் என்னென்ன ஹைர் இருக்கோ அந்த ஹைரை கொடுத்துரு, நான் வழிகெட்டு போவேன் என்று நீ தீர்மானித்திருந்தால் அந்த தீர்ப்பை நீ மாற்றி எனக்காக அமைத்துத்தா, உனக்கு பிடித்தமான நன்மக்களாக நான் வாழ்வதற்கு எனக்கு கிருபை செய்யணும் நம்ம கேட்கிறோம்ல. இந்த துவாவின் வெளிப்பாடாக, நாம் செய்யக்கூடிய இபாதத்துகளின் வெளிப்பாடாக, நாம் செய்யக்கூடிய தர்மங்களின் வெளிப்பாடாக அந்த தீர்ப்பு மாற்றி அமைக்கப்படும். அதை தான் அல்லாஹ் சொல்றான், வயம்ஹுல்லாஹு மா யஷாஉ வ யுஸ்பித். அவன் நினைத்தால் அதனை அழித்து விடுவான், அவன் நினைத்தால் அவன் எழுதி வைத்திருக்கக்கூடிய விதிகளை நிலைத்திருக்க செய்வான். வைந்தஹு ஃபீ உம்முல் கிதாப், அவனிடத்தில் தான் அந்த தாய் பத்திரம் இருக்கிறது. அவன் தேவனா அக்ரிமெண்ட்டை எப்படி வேணா மாத்தி அமைப்பான். அவனுக்கு விருப்பப்பட்டான்னா நமக்கு எழுதியிருக்கக்கூடிய விஷயங்கள்ல எதையாச்சும் மாத்தணும்னு சொன்னா, உதாரணமா நம்ம இப்படி வச்சுக்குவோம், நெகட்டிவா போவேணாம், பாசிட்டிவா போவோம், அல்லது பாசிட்டிவ்ல வந்து நெகட்டிவ்ல போவோம். அல்லாஹ் போனா போதுன்ட்டு நமக்கு இறக்கப்பட்டு சரி இவன் செல்வந்தனா வாழ்ந்துட்டு போட்டோம், இவனோட பாவத்தை நான் எழுதல அப்படின்னு ஒரு வச்சிருக்கக்கூடிய சமயத்துல நம்ம தேவையில்லாம நம்முடைய கண்களின் வழியாக, கால்களின் வழியாக, கைகளின் வழியாக, நம்முடைய உள்ளத்தின் வழியாக, நம்முடைய நாவின் வழியாக தேவையில்லாத அனாச்சாரங்களிலும் பாவங்களிலும் ஈடுபடும் பொழுது என்ன செய்யப்படும்? இவனுக்கு கொடுத்ததுனால ரொம்ப ஆடுறான், கொடுத்ததை போதும் நிப்பாட்டிடுவோம், நிப்பாட்டினா என்னத்துக்கு ஆவறது? எனவே அன்பிற்கும் பெரு கண்ணியத்திற்கும் உரித்தானவர்களே, மூலப்பத்திரம் அவனிடம்தான் இருக்கிறது. அதை மாற்றக்கூடிய யாருக்கு நாடுகிறானோ அவர்களுக்கு தான் மாற்றி அமைப்பான், யாருக்கு நாடுகிறானோ அவர்களுக்கு தான் அதனை நிலைத்திருக்க செய்வான் என்கிற விஷயத்தை நாம் உணர்ந்து கொள்ள வேண்டும். நான்காவதாக, அனைத்து படைப்பின் மீதும் அவன் சக்தி பெற்றவன். அனைத்து படைப்புகளின் மீதும் அவன் நம்முடைய சக்தியில எதுவும் நடக்கிறது இல்லைங்க.
நம்மளுடைய நாலேஜை கொண்டோ நம்ம இடத்துல இருக்கக்கூடிய செல்வங்களை கொண்டோ எதுவும் நடப்பதில்லை. அவன் நாடினான் என்று சொன்னால் அது நடந்துவிடும். இன்னமா அம்ருஹு இதா அராத ஷைஅன் ஐ யகூல லஹு குன் ஃபயகுன். அவன் ஒரு விஷயத்தை நாடிவிட்டான் என்று சொன்னால் ஐ யகூல கூறுவான், குன் ஃபயகுன், குன் சொன்னா அது ஆயிரும். அவனுக்கு அது ஒரு பெரிய விஷயம் அல்ல. எப்படி வேண்டுமேனாலும் மாற்றி அமைப்பான். அதற்கான வல்லமை அவனிடத்தில் இருக்கிறது. அதற்கான வல்லமை அல்லாஹு ஹாலிகு குல்லி ஷையின் வஹுவ அலா குல்லி ஷையின் வக்கீல். அவன்தான் எல்லா வஸ்துக்களையும் படைத்த படைப்பாளன். எல்லா விஷயத்தை பற்றி சக்தியும் நாலேஜும் அவன்கிட்ட இருக்கு அப்படிங்கிற விஷயத்தை நாம் உணர்ந்து கொள்ள வேண்டும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சஹாபாக்களிடத்திலே ஒரு ஹதீஸ்ல சொல்றாங்க என்னன்னா, கதபல்லாஹு மகாதீர் அல் ஹலாயிக் கப்ல ஐ யக்லுக ஸமாவாதி வல் அர்த பி 50,000 சனா. அல்லாஹ் இந்த உலகையும் வானங்களையும் பூமியையும் படைப்பதற்கு 50,000 வருடங்களுக்கு முன்பே இந்த உலகத்தில் என்னென்ன நடக்க போகின்றது என்ற இந்த உலகத்தில் இருக்கக்கூடிய அனைத்து வஸ்துக்களின் விதிகளையும் அவன் எழுதிவிட்டான் என்பதாக கதபல்லாஹ், அல்லாஹ் எழுதி தீர்மானிச்சிட்டான். எப்ப? இந்த உலகத்தை படைக்கிறதுக்கு 50,000 வருடங்களுக்கு முன்பதாகவே. இந்த ஹதீஸை சஹாபிகளிடத்தில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறும் பொழுது நம்மள மாதிரியே ஒரு சஹாபி ரசூலுல்லாஹ்ட்ட கேட்கிறாங்க, யார் ரசூலுல்லாஹ், யார் சொர்க்கவாசி, யார் நரகவாசி, யார் பாவம் செய்வா, யார் நன்மை செய்வா, எல்லாமே தீர்மானம் ஆயிடுச்சு. ஆமா, எல்லாமே தீர்மானம் ஆயிடுச்சு. பிறகு ஏன் நன்மை செய்ய வேண்டும்? நரகவாசி என்று முடிவானதற்கு பிறகு நான் ஏன் அமல் செய்ய வேண்டும்? நான் ஏன் நோன்பு நோற்க வேண்டும்? அல்லாஹ் எனக்குன்னு என்ன எழுதி வச்சிருக்கானோ, அதாவது ஒரு சில பேர் என்னன்னா தவறான புரிதல் காரணமாக தொழுகை கூப்பிடும் போது தொழுகை வரமாட்டாங்க, போங்க பை. ஆனா அப்புறம் சொல்லுவாங்க, அல்லாஹ் நாடுறால, அல்லாஹ் நாடுனா தொழுகை வரப்போறேன், அல்லாஹ் எனக்கு நாடலைங்க. அல்லாஹ் நாடுறது இருக்கட்டும், தொழுகை போடணும்னு ஃபர்ஸ்ட் இவர் நாடுனாரா? நம்முடைய நாட்டத்திற்கு தகுந்தார் போலதானே அல்லாஹ் நம்மை மாற்றி அமைக்கின்றான். நம்முடைய எண்ணங்களுக்கு தகுந்தார் போலதானே நம்முடைய எல்லா வஸ்துக்களையும் நமக்கு இலகுவாக ஆக்கி தந்திருக்கின்றான். எனவே அன்பிற்கும் பெருகண்ணியத்திற்கும் உரித்தான் அவர்களே, நாம் என்ன செய்ய வேண்டும் என்பதை நாம் தீர்மானம் செய்ய வேண்டும், நாம் நாட வேண்டும், அதற்கான உதவிகளை அல்லாஹ்விடத்தில் கேட்க வேண்டும். அப்பொழுதுதான் அல்லாஹ் அதை மாற்றி அமைப்பதற்கான வழிகளை நமக்கு கொடுப்பான். உதாரணமா நமக்கெல்லாம் தெரிஞ்ச சூறால அல்லாஹ் ஜல்ல ஷானஹு வ தஆலா இந்த நம்முடைய நஃப்ஸின் மீது சத்தியம் செய்யறான். நம்முடைய நஃப்ஸ் ஆன்மா இருக்குல்ல, இந்த ஆன்மாவின் மீது சத்தியம் செய்கின்றான். வனஃப்ஸின் வமா சவ்வாஹா, இந்த ஆன்மாவின் மீதும் இந்த ஆன்மாவை எவன் ஒழுங்குபடுத்தினானோ அவன் மீதும் சத்தியமாக, இந்த ஆன்மாவை ஒழுங்குபடுத்தியவர்கள் மீது எல்லாம் சத்தியமாக சொல்லிட்டு வனஃப்ஸி வமா சவ்வாஹா ஃபஅல்ஹமஹா ஃபுஜூரஹா வ தக்வாஹா. ஒருத்தன் தன்னுடைய மனசை ஆன்மாவை சுத்தப்படுத்தணும் நாடும் பொழுது அதற்கான நன்மைக்கான தீமைக்கான எல்லா வழிகளையும் அல்லாஹ் அவனுக்கு அதற்கான நாலேஜ் அல்லாஹ் கொடுக்கிறான். ஃபஅல்ஹமஹா ஃபுஜூரஹா வ தக்வாஹா.
அதுக்கடுத்து வருது கத் அஃப்லஹ மன் ஸக்காஹா. எனவே எவர் தன்னுடைய நஃப்சுகளையும் ஆன்மாக்களையும் சுத்தப்படுத்தி கொண்டார்களோ, எது சரி எது தவறுன்னு பிரிச்சு பார்க்க தெரியுதுல்ல, அந்த பகுத்தறிவு அல்லாஹ் கொடுத்திருக்கான்ல, அந்த பகுத்தறிவை வைத்து நாம் நம்முடைய லட்சியத்தை எப்படி அடைய வேண்டும், இறைவனுக்கு பிடித்தமான வழிகளை நாம் எவ்வாறு தயார் செய்ய வேண்டும் என்கிற விஷயங்களை எல்லாம் நாம் உறுதிப்படுத்தும் பொழுது கத் அஃப்லஹ மன் ஸக்காஹா, அவர்கள் அந்த விஷயத்தில் வெற்றி அடைந்து விட்டார்கள். எவர்கள் தம்முடைய உள்ளங்களை ஒழுங்குபடுத்தி சுத்தப்படுத்தி கொண்டார்களோ, நான் என்ன செய்ய போகிறேன் என்கிற வாழ்வில் தீர்மானத்தை சரியான முறையில் எடுக்கின்றார்களோ அவர்கள் வெற்றி அடைந்து விட்டார்கள். வகத் ஹாப மன் தஸ்ஸாஹா, நன்மை தீமைகளை பிரித்து பார்த்ததற்கு பிறகும் எவர்கள் பாவங்களுக்குள் தங்களை மூழ்கி கொண்டார்களோ, பாவங்களுக்குள் தன்னுடைய ஆன்மாக்களை ஈடுபடுத்தி கொண்டார்களோ, நிச்சயமாக அவர்கள் தோல்வி அடைந்து விட்டார்கள் என்று அல்லாஹ் ஜல்ல ஷானஹு வ தஆலா கூறுகின்றான். அப்ப இதை நம்ம மாற்றி அமைக்கக்கூடிய விஷயங்கள் எல்லாம் நம்முடைய கையில தான் இருக்கு. எனவே அதன் வெளிப்பாடாகத்தான் நாம் இபாதத்துகளில் ஈடுபட வேண்டும், துவாக்கள் அதிகமாக செய்ய வேண்டும். ஏங்க துவா கேட்கிறோம்? யா அல்லாஹ் எனக்கு இதை கூடு அதை கூடு, நான் அப்படி இருக்கணும், நான் இப்படி இருக்கணும், என்னுடைய சுற்றார் உறவினர்கள்லாம் நல்லா இருக்கணும், எனக்கு இருக்கக்கூடிய நோய் நொடிகள்லாம் நீங்கணும், ஏன் துவா கேட்க வேண்டும்? நீங்கள் கேட்காலும் கேட்கலனாலும் அல்லாஹ் உன்னை நிர்மாணம் செஞ்சிருக்கால. அல்லாஹ் தீர்மானம் செய்யப்பட்ட விஷயங்கள் நமக்கு சாதகமாக இருந்தால் ஓகே, பாதகமாக இருந்தால் என்ன செய்வது? அந்த பாதகமான விஷயங்களுடைய நாலேஜ் நமக்கு தெரியுமா? தெரியாது. மறைவான விஷயங்களின் சாவி அவனிடத்தில் இருக்கிறது. அந்த மறைவான விஷயங்கள் நமக்கு சாதகமாக ஆக வேண்டும் என்கிற ஒரு நோக்கில் தான் நாம் துவா செய்ய வேண்டும், நாம் தொழுகைகளை நிலைநாட்ட வேண்டும், சதக்காக்களை கொடுக்க வேண்டும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு ஹதீஸில் கூறினார்கள், எவன் ஒருவன் சதக்கா செய்கின்றானோ அவனுடைய விதிகள் மாற்றி அமைக்கப்படும். இன்னொரு ஹதீஸ்ல சொல்றாங்கல்ல, உங்களுடைய யாருக்காச்சும் நீங்க உங்களுடைய வாழ்க்கையில ரிஸ்க் அபிவிருத்தி வேணும், பரக்கத் வேணும் நீங்க நாடுறீங்க நினைச்சீங்க அப்படின்னு சொன்னா, உற்றார் உறவினர்களோடு சொந்தங்களோடு நீங்கள் சேர்ந்து வாழுங்கள். இதுக்கும் அதுக்கும் என்ன சம்பந்தம் இருக்கு? இதுக்கும் அதுக்கும் என்ன சம்பந்தம் இருக்கு? நம்முடைய விதிகளை மாற்றி அமைக்க வேண்டும் என்று சொன்னால் நாம் உற்றார் உறவினர் அல்லாஹ் இந்த மாதிரி ஒரு ஒரு விஷயத்திற்கான முடிச்சுகளையும் அவிழ்ப்பதற்கான விஷயங்களும் வேற விஷயங்களில் வைத்திருப்பான். ஏன் தொழுகை வரக்கூடிய இடங்களில் எல்லாம் பொறுமை வருகின்றது? வெறும் தொழுதால் பத்தாது, தொழக்கூடியவர்கள் பொறுமையாளர்களாக இருக்க வேண்டும். ஏன் தொழுகை வரக்கூடிய இடத்தில் ஜகாத் வருகின்றது? தொழுகை மட்டும் நிலைநாட்டினால் பத்தாது, தொழுகையோடு சேர்ந்து நாம் ஜகாத்துகளை நிறைவேற்ற வேண்டும். எனவே அன்பிற்கும் பெரு கண்ணியத்திற்கும் உரித்தானவர்களே, இது போன்ற விஷயங்களின் வாயிலாகத்தான் நம்முடைய கலா கதிர்கள் மாற்றி அமைக்கப்படுகின்றது. அப்படி மாற்றி அமைக்கப்படக்கூடிய ஒரு இரவாக இன்றைய இரவு இருக்கிறது என்பதை விளங்கி நமக்கு என்ன தேவை? இப்ப உதாரணமா உங்களுடைய வாழ்க்கையில யாரையாச்சும் கூப்பிட்டு உங்க வாழ்க்கையில உங்களுடைய லட்சியம் என்னங்க, அடுத்த 10 வருஷத்துல என்ன ஆக போறீங்க அப்படின்னு சொன்னா அவர் ஒரு நீண்ட பட்டியல், இல்லையா? அவர் வச்சிருக்க லைஃப் பிளானை பார்த்தீங்க அப்படின்னு சொன்னா அதை சொல்லி மாள்வதற்கு 2 நாள் ஆனாலும் ஆகாது. நம்ம கிட்ட அவ்வளோ எக்ஸ்பெக்டேஷன்ஸ் இருக்கு, நாம் எதிர்பார்க்கக்கூடிய விஷயங்கள் அவ்வளவு. இப்படி இருக்கணும், அப்படி இருக்கணும், ஊர்ல இடம் வாங்கணும், பிள்ளைங்களை படிக்க வைக்கணும், இந்த மாதிரியான சம்பாத்தியத்தை ஏற்படுத்திக் கொள்ளணும், அவ்வளோ இருக்குல்ல. நம்ம மக்கள்கிட்ட புலம்புறதை விட அல்லாட்ட புலம்புங்க. அதை கேட்கறதுக்கு தான் இன்றைய இரவுகளை நமக்கு அல்லாஹ் இலகுவாக ஆக்கி தந்திருக்கின்றான். எனவே அன்பிற்கும் பெருகண்ணியத்திற்கும் உரித்தானவர்களே, இது போன்ற விஷயங்களின் ஈடுபாடின் மூலம், அதாவது சைத்தானிய சிந்தனைகளை விட்டு நாம் அகன்று கொள்ள வேண்டும். என்னென்ன சைத்தானிய சிந்தனைகள் அப்படின்னு சொன்னா, நம்ம தொழுக போறோம் அப்படிங்கும் போது நம்ம நஃப்சு ஒண்ணு சொல்லும், தொழுக போனா நன்மை கிடைக்கும், ரைட்டு, கண்டிப்பா தொழுக போகணுமா, வீட்டுல தொழுகலாமே, அல்லாஹ் தொழுகை நிறைவேற்றதானே சொன்னா அப்படின்னு சொல்லி இன்னொரு நம்மளுடைய மனசு என்ன சொல்லும், வீட்டுல தொழுதுடலாமே, எதுக்கு தேவையில்லாம அவ்வளவு தூரம் நடந்து போய், இல்லைன்னா நமக்கு என்ன, எப்படி நீ ஒழு செஞ்சு பள்ளிக்கு போறதுக்குள்ள ஜமாத்து முடிஞ்சிடும், ஜமாத்து முடிஞ்சதுக்கு அப்புறம் நீ பள்ளிக்கு போனா என்ன, வீட்டுல தொழுதா என்ன? நம்முடைய நஃப்ஸின் வெளிப்பாடுகள்லாம் அப்படித்தானே. நாம் என்ன எண்ணுகிறோமோ அதுதான். அப்ப நம்முடைய எண்ணங்கள் சரியாக அமைத்துக் கொள்ள வேண்டும், நம்முடைய எண்ணங்களை சரியாக அமைத்துக் கொள்ள வேண்டும். நம்முடைய எண்ணங்கள் சரியாக அமையும் பொழுதுதான் நமக்கான எதிர்பார்ப்புகள் நல்ல விஷயங்களின் பக்கம் வரும். அப்ப இந்த சைத்தானிய சிந்தனைகளை விட்டும் நாம், அது என்ன ஸ்பெஷலா இந்த இரவுல மட்டும் நின்று வணங்குறது, மற்ற இரவுகள்லாம் அப்ப ஒன்றும் இல்லையா? தொழுவ போகக்கூடியவர்களையும் பள்ளிக்கு நெருங்கக்கூடியவர்களையும் தேவையில்லாத விதண்டாவாதம் பேசி கெடுக்கக்கூடியவர்கள் எல்லாம் இருக்கின்றார்கள். இது எல்லாம் சைத்தானிய சிந்தனைகள். சைத்தான் தான் என்ன செய்வான், தொழுவ போகும்போது ஏன் தொழுவ போற, தொழுது காலம் ஃபுல்லா தொழுதுட்டு தான் கிடக்குற, பெருசா ஒன்றும் வாழ்க்கையில சாதிக்கலையே மைண்ட்ல போடுவான். அப்ப என்ன ஆகும், ஆமா சைத்தான் சொல்றதும் கரெக்டு தானே, நான் பகலா பள்ளியில தான் கிடக்குறோம், இன்னும் மற்றவங்கள்ட்ட தான் எதிர்பார்த்துட்டு இருக்கிறோம் நமக்கான தேவைகளை அப்படின்னு. இந்த சைத்தானிய சிந்தனைகளை எல்லாம் அகற்றிவிட்டு நம்முடைய ஆன்மாக்களை நஃப்சுகளை சுத்தப்படுத்தி கொண்டு முழு ஈடுபாடோடு அல்லாஹ் கூலி வழங்க போதுமானவன். குரான்ல வந்துருச்சு, ஹதீஸ்ல வந்துருச்சு, எல்லாமே வந்துருச்சு. அல்லாஹ்வே நேரடியா சொல்லிட்டான் லைலத்துல் கத்ருடைய இரவுகளை பற்றி. இதுல இபாதத் செய்யறதுனால நாம் எதுவும் குறைந்து போக போகின்றோமா என்கிற விஷயங்களை எல்லாம் உணர்ந்து நம்முடைய எண்ணங்களை சரி செய்து கொள்ள வேண்டும். வல்ல அல்லாஹ் இந்த இரவின் முழு நன்மைகளையும் அடைந்து 1000 மாதங்கள் அல்ல 1000 வருடங்களுக்கான நன்மைகளையும் நமக்கு கொடுக்க போதுமானவன் அல்லாஹ் ஜல்ல ஷானஹு வ தஆலா. அந்த 1000 மாதங்களின் நன்மைகளை கொஞ்சம் கூட அதுல எதுவும் இல்லாம முழுமையாக பெற்றுக்கொண்டு இதனை கொண்டு நம்முடைய வாழ்க்கையில் ஹிதாயத் என்னும் ஒரு விஷயம் நமக்கு கிடைத்து அதன் மூலியமாக நாம் அல்லாஹுக்கும் ரசூலுக்கும் பிடித்தமான நன்மக்களாக வாழ்வதற்கு வல்ல அல்லாஹ் தௌஃபீக் செய்வானாக. நாம் செய்ய இருக்கின்ற அனைத்து இபாதத்துகளையும் அல்லாஹ் ஜல்ல ஷானஹு வ தஆலா பரிபூர்ணமான முறையில் ஏற்றுக்கொள்வானாக. வ ஆஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.